கிருஷ்ணரின் தாய் தேவகி என்ன பாவம் செய்தாள்? மகாவிஷ்ணுவின் அவதாரமான கிருஷ்ண பகவானை குழந்தையாக பெறும் பாக்கியம் செய்தவர் வாசுதேவரும் தேவகியும். இப்படிப்பட்டவர்கள் சிறையில் கடந்து தங்கள் குழந்தைகளின் மரணத்தை பார்த்து ஏன் கதறி அழ வேண்டும்? அதற்கு காரணம் என்ன என்பதை இந்த கதையின் மூலம் பார்க்கலாம். இந்த கதையை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. தட்சனின் பெண்களான திதி, அதிதி இருவரும் மகரிஷி காஷிபரின் மனைவிகள். இளையவளான அதிதிக்கு பிறந்தவன் தான் இந்திரன், மகா பராக்கிரமசாலி. திதிக்கும் குழந்தை பெறும் ஆசை ஏற்பட்டது. அவள் காஷிபரிடம், இந்திரனை போல் சகல உலகங்களும் போற்றும் ஒரு குழந்தை எனக்கு பிறக்க வேண்டும் என்றாள். அப்படியானால் தேவி விரதத்தை முறைப்படி கடைபிடி என்றார் காசிபர். அதன்படி விரதம் மேற்கொண்ட திதி கருவுற்றாள். இதனால் அதிதியின் நெஞ்சில் வஞ்சம் குடிக்கொண்டது. பொறாமை மிகுந்த அதிதி தமக்கையின் கருவை அழிக்க தீர்மானித்தாள். எனவே தன் மகன் இந்திரனிடம், பெரிமாவின் வயிற்றில் வளரும் குழந்தையால் உன் பதவிக்கு ஆபத்து ஏற்படும், சகல உலகமும் திதியின் குழந்தையையே போற்றி புகழும் என்று கூறினாள். தன் பதவி பறிபோகுமோ என்ற பயம் இந்திரனுக்கு வந்ததால் பெரிமாவின் மீதுள்ள பாசம் அவன் கண்ணை மறைத்தது. எனவே அந்த சிசுவை கர்ப்பத்திலே கொல்ல தீர்மானித்து திதியை அணுகினான். திதி சிறந்த தேவி பக்தை. அதனால் நல்லவன் போல் நடித்து அவளுக்கு பணிவிடை செய்து தனது நோக்கத்தை நிறைவேற்றி கொள்ள தகுந்த சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான் இந்திரன். ஒரு நாள் பூஜை செய்து கொண்டிருந்த போது அசதியின் காரணமாக திதிக்கு தூக்கம் வந்தது. அதனால் வாயை திறந்தவாறு தூங்கினாள் அவள். அப்போது இந்திரன் மிகவும் சிறிய உருவம் கொண்டு அவள் வாயினுள் நுழைந்து கர்ப்பப்பையை அடைந்தான். உள்ளிருந்த சிசுவை பல துண்டுகளாக வெட்டினான். அதன்பின் அங்கிருந்து வெளியேறியவன் தன் தாய் அதிதியிடம் நடந்ததை தெரிவித்தான். கண் விழித்த திதி கர்ப்பம் கலைந்ததை உணர்ந்தாள். ஆசையாக சுமந்த சிசு அழிந்து விட்டதை தங்கையிடம் தெரிவிக்க விரைந்தாள். அங்கே திதி தனது மகனின் செயலை பாராட்டி மகிழ்வதைக் கண்டு அதிர்ந்தாள் திதி. சகோதரியும் அவள் மகனுமே தன் சிசுவுக்கு யமனானதை அறிந்து கதறி அழுதாள். எனவே ஆத்திரம் தாங்காமல் திதி, நீ பெற்ற குழந்தைகளை உன் கண் முன்பாக வரிசையாக வெட்டி கொள்வதை பார்க்கும் துர்பாக்கியசாலி ஆவாய். நீ சுமந்து பெற்ற மகனை வளர்க்க முடியாமல் தவிப்பாய். அப்படி நூறு மடங்கு புத்திர சோகம் உன்னை சேரட்டும் என்று சாபமிட்டாள். உடனே அதிதி காஷிபரின் காலில் விழுந்து எல்லாவற்றையும் மன்னிக்குமாறு வேண்டினாள். அவளை திதியிடம் அழைத்து வந்தார் காஷிபர். இருவரையும் ஒரு சேர பார்த்த திதி, காஷிபரும் இந்த கொடுஞ்செயலுக்கு உடந்தை என்று கருதி, என் தங்கைக்கு நான் இட்ட சாபம் உங்களையும் சேரும் என்றாள். அவசரப்பட்டு விட்டாயே திதி என்று கலங்கிய காஷிபர் திதிக்கு ஆறுதல் கூறினார். திதி இட்ட சாபம்தான் பின்னாளில் அதிதி காஷிபர் தம்பதியை தேவகி வாசுதேவராக பிறக்க வைத்து துயரத்தில் துடிதுடிக்க வைத்தது. அதனால்தான் தேவகி வாசுதேவர் கண்முன்னே அவர்களுடைய குழந்தைகள் வெட்டப்பட்டனர். மேலும் அவர்கள் பெற்ற பிள்ளையான ஸ்ரீ கிருஷ்ணரை வளர்க்க முடியாமல் போனதற்கான காரணமும் இதுவே.